Friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸ்டவ் மேலே கடாயில் 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுக்காத காஞ்ச வேர்க்கடலைங்க. இப்போ வேர்க்கடலையை நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது போல் ஃப்ரெஷ்ஷாக சட்னிக்கு வேர்க்கடலை வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிட்டு சட்னி அரைக்கலாம், இல்லை தோலோட கூட அரைக்கலாங்க. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது செவந்தது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணது இதெல்லாம் பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னிக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த சட்னிக்கு தாளித்த கலவையோட தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேர்க்கடலை, மிளகாய், பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கேன். 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி விடாமல் பல்ஸ் மாடல் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சட்னி நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி நம்ம தாளிப்பு கலை வச்சுருக்கோம்ல, அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி நம்ம தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.